போட்டேன், நீ ஓட்டிடு ஓட்டிடு ஓட்டிடு.
கண்ணா திருமலை ஊர்க்குருவி.
மெத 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 மெத.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக
போட்டேன்.
மலையாண்டி கோம்பை கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் புகழ் இனியான். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 14. வீடியோ பைக் அட்வான்ஸ் வந்துருங்க. வீடியோ பைக் அண்ணே அண்ணே வீடியோ பைக் அட்வான்ஸ் வந்துருங்க.
மெத மெத.
அண்ணே நீங்க முன்னாடி போங்க. பூரா டூ வீலர் போங்க. செஞ்சு டூ வீலர் பூரா போங்க. இந்த புல்லட் யாரு?
ஹலோ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக சின்ன மாம்பழம் அழகு ஆரம்பி கண்ணா திருமலை.
தம்பி, அவன் போடுறானே போட்டு பார்த்துட்டு போடுறியா?
இரண்டாவதாக ஆறு வரைக்கும் போகணும். அண்ணே ஆறு வரைக்கும் போங்க.
அவனை போட விட்டு கொஞ்சம் போடு. ஏன்னா போட்டு வச்சுக்க, ரெடியாக வச்சுக்க.
போயிட்டா போங்க.
அவன் கொடுத்தோன்னே போட்டு கொடுத்துரு.
ஏன் அப்படி போய் தொலைறீங்க?
ஏன்னா கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு அதில்.
போனியா தொலைஞ்சு.
ஆ சரி
இரண்டாவதாக புலிமலை பட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் கோம்பை வெற்றி செல்வன் புகழ் இனியார்.
போட்டேன், லைட்டாக போட்டேன்.
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் கே கே பட்டி முத்து பிரதர்.
லைட்டாக ஓட்டுங்க. போட்டு போட்டு போட்டேன்.
நான்காவதாக எறும்புகுடி நீலமேகம் சேர்வை. ஐந்தாவதாக ராஜ்குமார், அதான் ராஜ்குமார் தான் மூணாவது விடு கோம்பை. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக கோட்டநத்தாம்பட்டி சுப்பையா நினைவாக மதியழகன் இளங்கட்சி சிங்கம்புணரி KP Shivani.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக KK பட்டி தெய்வம் புலிமலைப்பட்டி மடை கருப்பு சாமி துணை KK பட்டி தெய்வம் நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி வீடியோ வண்டி தயவு செஞ்சு கொஞ்சம் அட்வான்ஸா வந்து எடுத்தீங்கன்னா வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கனே, மாடு தேங்குது.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு. மெதுவா மெதுவா மெதுவா. நீ மெதுவா பாப்பா, மெதுவா போ.
அண்ணே அந்த வீடியோ கேமரா விட்டுட்டு மித்த எல்லா வண்டியும் டூ வீலர் கூட தயவு செஞ்சு வாங்க.
நீ மெதுவா பாப்பா.
சும்மா இருக்க போட்டோ ஷூட்லாம் முன்னாடி வாங்க, தயவு செஞ்சு கேமரா கூட தயவு செஞ்சு முன்னாடி வாங்க. கேமரா லைவ் போற கேமரா தோத்து மித்த எல்லாமே முன்னாடி வாங்க. ஏ கார்த்தி முன்னாடி நீ தேங்க தேங்க பின்னாடி பூரா வீடியோ பூரா தேங்குது. மாடு உள்ள விழுந்துச்சுன்னா மாடு ஒண்ணு மணி நேரம் வந்து சேரு தயவு செஞ்சு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கோம்பை வெற்றி செல்வன் புகழ், கோம்பை வெற்றி செல்வன் புகழ் இனியன் புலிமலைப்பட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கோம்பை வெற்றி செல்வன் புகழ் இனியன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மேல செம்மன்மாரி முத்து கருப்பர்களை இங்கே புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரான்.
வினித்து விழுந்துட்டேன். வினித்து வலிக்கு வந்துட்டேன் பாய்.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மதை கருப்ப சாமி துணை.
வினித்து வலிக்கு வந்துட்டேன். ஆடலையா?
நான்காவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் KK பட்டி முத்து பிரதார்.
இந்த கணக்கில் விழுந்துட்டேன். காலு ஸ்லிப் ஆயிருச்சு.
ஐந்தாவதாக சின்ன மாங்குளம் அழகு திருமலை ஆனந்தி கண்ணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக கோட்டநத்தாம்பட்டி சுப்பையா நினைவாக மதியழகன் இளங்கட்சி சிங்கம்புணரி KP Shivani.
விழுந்துட்டேன் வினித்து.
ஏழாவதாக எறும்புகுடி நீலமேகம் சேர்வை அண்ணா நகரை சேர்ந்த சரவணன்.
இல்லை இல்லை, காலு ஸ்லிப் ஆயிருச்சுப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கயல்விழி ஸ்கூல் கோம்பை வெற்றி செல்வான் புகழ் இனியான்.
போட்டு லைட்டாக போட்டேன். போட்டு போட்டு போட்டு
இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டேன்.
புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலமா, கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா, புலிமலைப்பட்டி மடை கருப்புவா, எங்க பாப்பா திருமலை ஆனந்தி கண்ணாவா, கோட்டநத்தாம்பட்டி இளங்கட்சி மதியழகனா, எறும்புகுடி நீலமேகம் தேர்வையா.
விடுவோம் விடுவோமா? ஏன்னா இடம் கிடைக்கா
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள், 14 வண்டிகளிலிருந்து 7 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயாதானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்தியா புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் எஸ் மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர்தனை இங்கே கட்டுகிறேன்.
போட்டு இடம் கிடைச்சா நிப்பாட்டு. ஆ இல்லை, எங்கண்ணா வேணாம், முக்க திரும்பிக்கிறோம்.
புலிமலைப்பட்டி முத்துக்கருப்பர்தனை மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர்தனை இங்கே.
கரைக்கு நல்லா இறங்கி போட்டு.
இரண்டாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பு அண்ணே.
போ போட்டு போட்டு. ஆ போட்டேன் போட்டேன், லைட்டாக போட்டேன். ம் ஆ ஏறு. மெதுவா மெதுவா மெதுவா.
போகலாம். மெதா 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 மெதா. ஏறு மாடு சார் ஏறு. ஏ வண்டி வரா. ஆ போயிடலாம் போயிடலாம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகு திருமலை ஆனந்தி கண்ணா.
ஏறலாமா?
ஐந்தாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் கே கே பட்டி முத்துப்பிரதா. நாங்க பார்ப்பது ஆறாவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக இளங்கச்சி மதியழகன். இளங்கச்சி மதியழகன் திருவிருந்தாவயல் சதீஷா, கூடலூர் அமரனா, 18ஆம் குடி மணியா, கோம்பை ராஜகுமாரா, நாட்டாணி சூர்யாவா, கே கே பட்டி தெய்வமா.
சரி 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 விடு. வரட்டு வரட்டும். இந்த நடுவில்
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான வேகத்துல ஓட்டி வச்சுக்கிறேன். கடுமையான ஒரு ஆட்டத்திற்கு பிறகு கடைசி சீட் எடுத்து தற்சமயம் ஆறாவதாக புலிமலைப்பட்டி மண்ணிற்கு பெருமைகளை சேர்க்கிறார் முனிச்சாமி.
போட்டு போட்டு போட்டு
முனிச்சாமி
போட்டு
நீங்க எடுத்தது 10, அவங்க எடுத்தது 10. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல வலது பக்கத்துல டிராக்டர் நிக்குது. மாட்டின் சாரதிகளுக்கு கவனம், சாரதிகள் கவனம், சாரதிகள் கவனம். நடந்து முடிந்த பெரிய மாட்டினுடைய வெற்றி பிரச்சனை இருக்கா? நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 14 வண்டிகளிலே 7 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆமாங்க, செக் பண்ணுங்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்துகிறார் புலிமலைப்பட்டி மடை கருப்பு சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம்.
போட்டு
இரண்டாவதாக மீண்டும் அதே வேகத்தில் ஓட்டி வச்சுக்க சரணே, வேகத்தில் ஓட்டி வச்சுக்க. மீண்டும் இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக ஏற்பா மேல தம்பி போங்க முன்னாடி சொல்லிக்கிட்டே வர அப்புறம் போக மாட்டேங்கிறீங்க. புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ்வன் மித்ரன் மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர்தனை லிங்க ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல கார் நிக்குது.
மெதா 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 மெதா.
மூன்றாவதாக புலிமலை சாரதிகள் கவனத்திற்கு இடது பக்க டிராக்ல வரணும், இடது பக்க டிராக்ல வரணும். மைக் வண்டிக்கு பின்னாடி வாங்க, மைக் வண்டிக்கு பின்னாடி வாங்க. டிராக் மாறி போனா அறிவிக்க மாட்டோம், டிராக் மாறி போனா அறிவிக்க மாட்டோம், டிராக் மாறி போனா அறிவிக்க மாட்டோம்.
வளைவுல மெதுவா மெதுவா.
திரும்ப திரும்ப தெரிவிச்சுக்கிறேன்.
இடதோக்கா இடதோக்கா.
சாரதிகள் கவனத்திற்கு உங்களுக்கு இடது பக்கத்து டிராக்ல தான் வரணும், இடது பக்கத்து டிராக்ல தான் வரணும். பஞ்சாயத்து வண்டி வர்ற மைக் வண்டி வர்ற மாதிரியே வாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மெதுவா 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 மெதுவா
தற்சமயம் முதல்ல சாரதிகள் ஓட்ட விட்டே கீழே இறக்கிக்கிறேன். நீ அடுத்த செட்ல மாடு ஓட்டுல இரு. கடுமையா அடுத்த செட்ல மைக் செட் சவுண்ட் வாட்டே மாடு ஓட்டுறாரு. இந்த மாட்டுக்கு மாடு ஓட்டுறாரு. இடது பக்கம் சாரதிகள் கவனத்திற்கு இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம்.
மெதுவா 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 மெதுவா
வலது பக்கத்து போனா அறிவிக்க மாட்டோம். இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
யாருக்கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க. மாட்டுகளை இழுத்து பிடிச்சி இடது பக்கத்து வாங்க, இடது பக்கத்து வாங்க, தெய்வம் இடது பக்கத்து வாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 14 வண்டியிலே தற்சமயம் மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பு சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் மித்ரன் மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
ஏய் விடுவோமா? நிப்பாட்டு.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கயல்விழி ஸ்கூல் கோம்பை வெற்றி செல்வன் ஓட்டி வருகிற போட்டுமே.
இடத பக்கம் இறங்கி நிப்பாட்டு. சும்மா இறங்கி, சும்மா இறங்கி நிப்பாட்டு, நிப்பாட்டு. சும்மா நிப்பாட்டுனே. இடத பக்கம் நிப்பாட்டுனே.
என்னனே என்னனே என்னமா ஆச்சுனே உனக்கு? ஏய் தண்ணியை போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புலிமலை கருப்பையா ஆசிரியர் நினைவாக கயல்விழி ஸ்கூல் கோம்பை வெற்றி செல்வன் புகழியன் ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராஜ்குமார் ஆட்டுக்குளம் சதீஷ்.
ஆ உள்ள. ஆ போதும், இதில் போய் அப்புறம் கொடி வந்துடும். அதான் அதான்.
நான்காவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் கே கே பட்டி முத்து பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி அமரன்.
ஆ போகலாம். போவா போட்டேன். மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலில் கொடியை நோக்கி தற்சமயம் முதலாவதாக துணை சாரதி இல்லாமல் தற்சமயம் முதலாவதாக சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட சொந்த பொறுமை நடந்து கொண்டிருக்கின்ற திருப்புறது டிராக் இருக்கிறேன். அந்த பஸ் வருது பாருங்க, அதை தாண்டி. அண்ணே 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 உங்களுக்கு என்ன வேணும்? 3 பேர் வரீங்களே, என்ன வேணும் அண்ணே? நீங்க வர முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லுங்க. வெள்ளலூர் நாட்டு சங்க விதிமுறைப்படி மாட்டுக்கு யாரும் உதவி பண்ணீங்கன்னா அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
ஏறுவோமா?
வெள்ளலூர் நாட்டு சங்கம் கடுமையா அறிவிச்சுட்டாங்க.
இடதோக்கம் ஏறிடுமா?
ஆனா அடுத்த ட்ராக்ல, அடுத்த ட்ராக்ல நீங்க ஏப்பா கொடுக்க வரியா? நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 14 வண்டிகளில் 5 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
உங்கால உங்கால. ஆ ஏறு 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 ஏறு. போயிடலாம்.
கடுமையான போராட்டம். நான்காவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன்.
போட்டேன், லைட்டாக போட்டேன்.
ஐயா போய் திருப்பினானே அண்ணே கவனே ஐயா போய் திரும்ப பச்சை கொடி காட்டுறாங்க பாரு. அதான் அப்படியே அந்த ட்ராக்ல திருப்பிக்கங்க. அண்ணே அந்த ட்ராக்ல ஒரு வண்டியில போட்டுங்கண்ணே. அந்த ட்ராக்ல ஒரு வண்டியில போட்டுங்க. அந்த ட்ராக்ல போட்டுங்க.
போட்டு போட்டு
என்ன அவனை 62. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி. வருத்த கட்டுங்க, வருத்த கட்டுங்க. அமரனே அமரனே வருத்த கட்டுங்க. மாட்டுக்கு ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சரி, அவர் உள்ளோட்டி இல்ல. சரி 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 சரி, பிடிக்கணும் பிடிக்கணும்.
போட்டு தள்ளி தள்ளி தள்ளி.
ஒரு ஆள் வர்றாருண்ணே. உள்ளோட்டி விழுந்தாப்புல அவனே.
ஆ திருப்பிக்க, நீங்கள் வண்டி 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 திருப்பிக்க.
அண்ணே அந்த தூண் உட்காந்து வச்சுட்டு வந்துருக்கேன். அண்ணே எப்படி பண்றீங்க? தயவு செஞ்சு ஏனே அண்ணே பந்தயத்தை கெடுக்காதீங்க, தயவு செஞ்சு வாங்கண்ணே.
ஆ அமரா கொடி வாங்கய்யா. ஆ கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. ஆ கொடுத்தாச்சா கொடுத்தாச்சா. மெதா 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 மெதா. ஆ மெதா மெதா மெதா. ஏய் போகலாம்.
வலது கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கிறங்க. வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு விதத்தில் 13 வண்டிகள்.
போட்டேன் போட்டு போட்டு
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மர கருப்பசாமி துணை அதை மேம்படுமே மேம்படுமே.
போட்டேன்.
இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்போடு ஆசிரியர் நினைவாக கயல்விழி ஸ்கூல். மூன்றாவது புலிமலைப்பட்டி சேர்ந்த கண்ணன் நம்பலம் நினைவாக யஸ்வந்த் மித்ரா மேலச்சம்மன் மாறு மொத்த கருப்பர் துணை இளைஞர். அப்படி சார் இந்த மத்த பைக்ல வர சொல்லுங்க. இந்த பைக்ல தம்பி மத்த பைக் வாங்க வந்துருங்க, கோச்சுக்கல வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மேம்பட நான்காவது பரிசு பெறுவதற்கு அலங்காநல்லூர் ஒன்று முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன்.
மெதா மெதா போடு.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவது வந்து சின்ன மாங்கலம் அழகிய திருமலை ஆனந்தி கண்ணார். ஒன்றல்ல இரண்டுல 14 வடிகளிலே 3 வடிகள் தனியாக. வீடியோ வரட்டா, வீடியோ வரட்டா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு திருமலைப்பட்டியை சேர்ந்த மடை கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். இரண்டாவது பெறுவதற்கு திருமலைப்பட்டியை சேர்ந்த கருப்பையா ஆசிரியர் தேனி மாவட்டம் கோம்பையை சேர்ந்த வெற்றி செல்வன். மூன்றாவது வந்து புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவா யஸ்வந்த் மித்ரா.
ஹலோ மாப்பிள்ள, சோஃபாக்கு மேலே லேப்டாப் இருக்கு.
சிவகங்கை மாவட்டம் மேலச்செம்மன் மாரி முத்த கருப்பர்தனை லிங்கியர்.
அந்த லேப்டாப் எடுத்துட்டு அங்கே வந்துரு, இதுக்கிட்ட வந்துரு. ஆ எல்ஐடி அங்கே நம்ம டிவி எல்இடி டிவி இல்லை இல்லை லேப்டாப் எடுத்து வந்துரு, மறந்துடாத.
3 வண்டிகள் கடுமையான போராட்டம். 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அப்படியே அந்த கார்டு இருக்குது, கார்டு ரீடர் எல்லாத்தையும் எடுத்து வந்துரு.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
சாஃப்ட்வேர் க்ளோஸ் இருந்தால் க்ளோஸ் பண்ணி வச்சுரு, ஓப்பன் பண்ண வேணாம். அப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மடை கருப்பசாமி துணை புலிமலைப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வா.
ஆ அங்கேயே இல்லை, வந்துடுறேன். அவர் தெரியாதாப்பா, நம்ம 100 வந்தே ஓட்டிருக்காரு அதில்.
இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர் கயல்வெளி ஸ்கோர். தேனி மாவட்டம் கோம்பையார் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். கண்ணனம்பலம் நினைவாக எஸ் எம் மித்ரா. சிவகங்கை மாவட்டம் மேல செம்மன்மாரி முத்த கருப்பர்தனை லிங்கியர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா.
ஏய் இல்லையா,
3 வண்டிகள் தனியாக.
முதல் மாடு தனியா சுமதி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு சின்ன மாங்கலம் அழக. ஓட்டாளி உள்ளோட்டியில் வரசு அடிக்கிறங்க, யாரும் மறைச்சுக்கிற கூடாது. கவனம் கவனம் கவனம். போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி தம்பி உள்ளோட்டி ஏறு கோம்பு உள்ளோட்டி வண்டியில போச்சா போச்சுரா போச்சுரா. ராஜகுமார் புளிய மாசத்தை கழிச்சுக்கிறா. அதான் அத்தாடி நல்ல வேலை. கடுமையான போராட்டம். நாட்டாணி சூர்யாவா கே கே பட்டி தெய்வம். டேய்
இரு இரு இரு, சொல்கிறேன் இரு, சொல்கிறேன் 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 சொல்கிறேன்.
தோட்டத்துங்க ஏறுவீங்க அறிவிட்டடா முடிங்க.
இல்லை இல்லை, போ கொஞ்சம் தூரம் போ.
ரெண்டாவது போய் புரிதாரா விளக்கண்ண
ஆ சரி விடு.
அடுத்து அவன் ஏறுறக்குள்ள நம்ம போயிடலாம்ல.
ஆ ஆ
கொஞ்சம் கூட ஏறலையா? அதோட கஷ்டப்பட்டு எங்க இருந்து மாடு வந்தாலும் வந்து ரெண்டாவது மாடு முன்னாடி பைக்ல ஏறி வர்றா. தம்பி இந்த பைக் ஏற்ப வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
இது இந்த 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 மாடப்பா கூழாங்குளமா அந்த வளர்த்துக்கலை. அதான் அதான். ம் போட்டு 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 அங்கிட்ட அங்கிட்ட வந்துங்க. போட்டேன். மெதா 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 போட்டேன். போயிடுமா? ஓட்டி ஓட்டி ஓட்டி.
தம்பி அந்த பைக்கா இருக்கு, பைக் வாங்க, பைக் வாங்க.
ஏறலாம் ஏறலாம்.
வலது பக்கம் பள்ளம், வலது பக்கம் பள்ளம். ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம்.
ஆ அங்கே ஏறலாம். இல்லை டக்குனு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு போடுப்பா பெரியபாய்பேட்டை கண்ணன் நம்பலாம் மூன்றாவது அப்போ நான் ரெண்டாம் முறை முன்னாடி ஒரு பைக்காரு வீடியோ தம்பி வந்துருங்க, முன்னாடி வாங்க.
ஓட்டிடு. மெதா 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 மெதா
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியார்.
மெதா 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 மெதா.
மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கே பட்டி தெய்வமா, நாட்டாணி சூர்யாவா, கோம்பை ராஜ்குமாரா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முத கருப்பசாமி தானே. தம்பி பைக் வாங்க, பைக் வந்துருக்காங்க, சைட்ல வர பைக்ல வாயா தம்பி. எமாயா டேய் எமாயா உள்ள போய் தேன் கூடு கட்ட போகுது அப்படி மண்டையில. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி தானே. சாரதியல் கவனம், வலது பக்கத்துல பஸ் நிக்குது. சாரதியல் கவனம், வலது பக்கத்துல பஸ் நிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணாய்.
ஏய் திருமாடம் சொல்லு.
இரண்டாவது அதிர்ச்சிப்பாடு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக எஸ் எம் மித்ரா. சிவகங்கை மாவட்ட மேலச்சப்பன்மாரி முத்து கருப்பசாமி லிங்கி.
அவர் ஓட்டினவர் தான்ப்பா உடுப்பா, அவர் திருப்பி வருவான்.
வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா தேனி மாவட்டம் சிறப்பா.
மெதா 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 மெதுவா மெதுவா.
16 மணிகளிலே 3 வண்டிகள் தனியாக. சாரதிகளே குறுகிய வளைவு உங்களுடைய பாலா. சாரதிகளே குறுகிய பாலா.
போட்டு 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 போட்டு.
தம்பி
ஏய் ஏய் இல்லையா?
அந்த மாட்டுக்கு பரிசு என்ன வேணாமல? வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முருகன் கோவில் முனிசாமி கோயிலுடைய கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு நடைபெற்று மாடு வெள்ளலூர் ஆட்டுக்கால் வந்துருச்சு.
மெதா.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மடை கருப்பசாமி சொன்னார்.
ஆஹா மெதா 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 மெதா
இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கண்ணன்.
மெதுவா. ஏய் இங்க பாத்துக்க, உள்ள உள்ள கொஞ்சம் உள்ள கொஞ்சம் உள்ள கொஞ்சம் உள்ள வைப்பா.
அதே அந்த பைக் யாரு முன்னாடி வந்துருக்கிறேன், அந்த புல்லட் வண்டிய முன்னாடி வந்துருங்க. அந்த மாடு வண்டி பதத்தை மாடு பிடிக்கும். மூன்றாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா சரியா. மூன்று வண்டிகள் சரியாக. முதல் பரிசை பெறுவதற்கு கேகேப்பட்டி தெய்வமா, நாட்டாணி சூர்யாவா?
மெதா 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 மெதா
பாலா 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 பாலா. சாரதிகளே குறுகிய பாலா.
மெதா மெதா மெதா
போங்குதானே அண்ணே டிரைவர்னே, அண்ணே நல்லவனே, நம்ம தான் கூட்டிட்டு போகணும், அவசரப்படாத.
மெதா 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 மெதா.
நீ வேக தடையில இல்ல. அதான் பொம்பளை பிள்ளை மேல ஏத்தியா பைக்கு மேல ஏத்துற சூர்யா.
சித்தப்பு ஓட்டி முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. மெதா மெதா முன்னாடி போயிருங்க சித்தப்பு.
முதல் பரிசு பெறுவதற்கு கே பட்டி தெய்வமா, நாட்டாணி சூர்யாவா, கோம்பை ராஜ்குமாரா?
அப்படியே ஆளுடா. மெதா மெதா மெதுவா கொஞ்சம் மெதுவாப்பா.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி தன்னை ஓட்டி வந்த சாரி தெய்வம் என்பருமே.
பார்த்தா
இரண்டாவது பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கண்ணன் பல நினைவாக எஸ் எஸ் மித்ரா மேலச்செம்பன் மாறி முத்து கருப்பர் இங்கே. மூன்றாவது போடுவா தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க சார், கொஞ்சம் தள்ளி இருந்தா
வந்துட்டானா அவன்? ஆளை காணா. இல்லப்பா, கால் அவனுக்கு பிசைஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா.
ஆ கால் பிடிச்சிக்கிச்சு,
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பையா ஆசிரியர் கோந்தையை சேர்ந்த வெற்றி செல்வனுடைய மாடு மூன்றாவதாக.
கால் பிடிச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
14 வடிகளிலே 3 வடிகள் கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு.
தம்பி இந்த வீடியோ வண்டி ஓட்டுறாரு, அட்வான்ஸ் வாங்க தம்பி.
மெதா மெதா, நீ மெதா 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 மெதா.
எள்ளு முடிய போற நேரம் கொஞ்சம் வந்துருங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வந்துருங்க. முதல் பரிசு ஏத்தாப்ப பஸ் நிக்குது.
ஓட்டல. மெதா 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 மெதா.
இந்த ஏப்பா அந்த பைக் நிக்குதா? ஐயா பைக்கு சைட்ல நிக்குதா? ஐயா ஐயா தெய்வா தெய்வம் பைக் நிக்குதியா? ஆத்தா யாத்தா அந்த பைக்கு கூட்டி முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை போடுப்பா. இரண்டாவது புலிமலைப்பட்டி கண்ணன் நம்பல நினைவாக யசோத் மித்ரா சிவகங்கை மாவட்டம் மேலச்சம்பன் மாறி முத்த கருப்பர் நிலையே.
நிற்கிறானே
மூன்றாவது கொண்டிருக்க மாடு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர் கைல்வெளி ஸ்கூல் தேனி மாவட்டம் கோம்பை வெற்றி செல்வன். 3 வடிகள் தனியாக.
என்ன விழுந்தேன்?
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை. இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கண்ணன் நம்பலார். மூன்றாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பையா ஆசிரியர்.
ஏறி ஓட முடியாது, போயிட்டா
தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க, 3 மாடு சேர்ந்துருச்சு.
அதான் கால் ரொம்ப பிசைங்கிற மாதிரி இருந்துச்சுப்பா.
நீ எலி முடிய போற நேரம், எலி முடிய போற நேரம்.
கால் ரொம்ப பிசைங்கிருச்சுப்பா.
தம்பி வீடியோ சொல்றாலும் கொஞ்சம்.
காலை ஊண்டல திரும்ப வேண்டியது
முதல் பரிசு பெறுவதற்கு ஜே பட்டி தெய்வமா, நாட்டாரி சூர்யாவா, கோம்பை ராஜ்குமாரா? 3 மணிகள் தனியாக. வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பா சீரும் பல்லா பல்லா வலது பக்கம் பல்லா தம்பி, பல்லா பக்கம் பல்லா.
ஏய் போச்சுடா.
மாடு பேசுறா. ஏன்டா தேவையில்லாத வராங்க?
ஓ
வலது பக்கம் பள்ளம் சொல்லிக்கிறீங்க, அப்புறம் வலது பக்கத்துல வைக்கிறியா? சரியான பள்ளமையா?
சஸ்டி
மாடு வீடு ஆள் எல்லாம் பள்ளம். ஏற்கனவே போன வருஷம் இந்த ஊருக்கு வந்துட்டு ஒரு மாடு விட்டு மாடு போச்சு. கவனமா ஓட்டியா? முதல் வந்த மாட்டுல போன வருஷம் நடுமாட்டுல அந்த கால் போச்சுல, வீட்டு மாட்டுல. ஆமா, முதல் பரிசு பெறுவதற்கு ஆமா வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த மடை கருப்பசாமி துணை.
நடுமாட்டில் முன்னாடி போ. மெதா மெதா.
இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கண்ணன் நம்ம நினைவாக யசவந்த் மித்ரா.
போன சூர்யா முன்னாடி, நடுமாட்டில் சூர்யா முன்னாடி. பூரணி ஓட்டினாலப்பா பூரணி.
யமகா யமகா அவனை சொல்ல போறேன். மூன்றாவது கொண்டிருக்கும் முறை வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பையாசிரியர் நினைவாக கோப்பை வெற்றி செல்வார். 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி தெய்வமா, நாட்டாணி சூர்யாவா, கோம்பை ராஜ்குமாரா? சார்ஜிகள் கவனம், அளவு வந்துருச்சு, அளவு வந்துருச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டியை சேர்ந்த மடை கருப்பசாமி துணை வேட்டி வருகிற சாதி கே கே பட்டி தெய்வம்.
மெதா மெதா மெதா
இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணன் நம்பலம் நினைவாக யசவந்த் மித்ரா. சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன் மாறி மொத்த கருப்பருவதில் இங்கே வேட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர்.
மெதா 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 மெதா.
நீ மெதுவா மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணாய்.
போட்டேன்.
இரண்டாவதாக புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பை ஆசிரியரா புலிமலைப்பட்டி கண்ணன் நம்பலமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி உள்ளது சொல்ற காதுல கேட்கலையா?
மெதா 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 மெதா.
மாடு சைடுல வரும்போது யாராவது இறங்கக்கூடாது.
ஆஹா
போய்க்கலாம் ராஜ்குமார் போயிட்டாரா?
மெதா மெதா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணாய்.
மெதா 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 மெதா.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கோம்பை சென்ன
ஏய் ஆ
தம்பி நின்றா யாரு
லெஃப்ட் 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 இங்கிட்டு வாடா.
தம்பி நாட்டாடி சூர்யா அவன் நிக்க சொல்ற. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வா சொன்ன கேட்டு தரேன். இரண்டாவது வலது பக்கத்தில் பேசுமரா, வலது பக்கம் பேசுமரா.
மெதா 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 மெதா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கண்ணா நம்ம நினைவாக எஸ் சந்திரா.
நம்ம ரிசல்ட்டை காட்டுனேன். ஓட்டி லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு, லைட்டாக மெதா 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 மெதா.
சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன்மாரி லிங்கேஷ்.
ஓட்டு லைட்டாக ஓட்டு.
கடுமையான போராட்டம். கே கே தெய்வமா நாட்டாடி சூர்யாவா? உள்ளோட்டு வெட்டில உள்ளோட்டு வெட்டில நீங்க ரோடு நிப்பாட்டுங்க.
மெதா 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 மெதா.
முதல் பரிசு பெறுவதற்கு பாத்து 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 பாத்தியா பாத்தியா
ஏய் மெதா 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 மெதா.
போச்சுடா. ஓன் தப்பு வச்சா மாடு இழுவ முடிய போகுது. கடுமையான போராட்டத்தில் புலிமலைப்பட்டி முனிச்சாமி.
மச்சான் விளைவிங்க விளைவிங்க விளைவிங்க. ஏ விளைவிங்க விளைவிங்க.
தம்பி சைடுல இறக்கல தம்பி, சைடுல ஓட வேணாம்.
மாடு தாண்டிக்கிட்டு மாடு தாண்டிட்டு மாடு தாண்டிட்டு.
கடுமையா இங்க இருக்கு போடு, இங்க இருக்கு போடு, இங்க இருக்கு போடு, இங்க இருக்கு. முனிச்சாமி ரைட்.